வணக்கம். இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைக்கு இந்த தொகுப்புல பிரபஞ்சம், the universe பத்தி பல தகவல்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இதை பற்றிய விளக்கங்களை வழங்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி. வணக்கம்.
அண்டம், பிரபஞ்சம், UNIVERSE சொல்லும் போதே பிரம்மாண்டமா இருக்கு. பட் இதை பத்தி நல்ல விளக்கமா தெரிஞ்சுக்கணும் சார். What is universe சொல்லுங்க.
பிரபஞ்சம் கற்பனை கெட்டாத பிரம்மாண்டம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நாம் இருக்கக்கூடிய பூமி போன்ற கோள்கள், சூரியன் போன்ற நட்சத்திரங்கள், மில்கி வே கேலக்சி போன்ற நட்சத்திர கூட்டங்கள், இவை அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு பிரம்மாண்டம் தான் UNIVERSE அல்லது பிரபஞ்சம். இது தோன்றி 1400 கோடி ஆண்டுகள் ஆயிருக்கிறதா ஒரு கணக்கீடு இருக்குது. ஸோ பிரம்மாண்டத்தின் மறு உருவம் தான் பிரபஞ்சம். அதை பற்றிய நிறைய அருமையான தகவல்களை இன்றைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
முழுக்க தெரிஞ்சுக்க முடியலனாலும் முக்கியமான விஷயங்களை நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், அதிசயித்து பார்க்கக்கூடியதுன்னா மேல பார்க்கும்போது கோள்கள், நட்சத்திரங்கள். எத்தனை நட்சத்திரங்கள், எத்தனை கோள்கள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கு?
நாம் வசிப்பது பூமி என்ற ஒரு அற்புதமான கோள், பிளானட்னு சொல்றோம். நம்முடைய பூமி உட்பட 8 கோள்கள் சூரியன் என்ற நட்சத்திரத்தை சுற்றி வருகின்றன. சூரியன் ஒரு நடுத்தர வயதுடைய ஒரு நட்சத்திரம். பூமியை போன்று கிட்டத்தட்ட 10,000 கோடி கோள்கள் நம்முடைய மில்கி வே கேலக்சியில் இருக்கு. மில்கி வே கேலக்சி தான் நாம் நம்முடைய கேலக்சி அல்லது நட்சத்திர திரள்னு சொல்லுவோம். இந்த கேலக்சியில் 10,000 கோடி கோள்கள், குறைந்தபட்சம் 10,000 கோடி நட்சத்திரங்கள், இவ்வளவையும் கொண்டது நம்முடைய மில்கி வே கேலக்சி. இது கூட ஒரு சின்ன துகள் தான். மொத்த பிரபஞ்சத்தை பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடி கேலக்சிஸ் இருக்கு. மில்கி வே கேலக்சி மாதிரி 2 லட்சம் கோடி கேலக்சிஸ் இருக்கு. அதில் ஒரு கேலக்சி தான் நம்முடைய மில்கி வே கேலக்சி. இந்த கேலக்சியிலே குறைந்தபட்சம் 10,000 கோடி நட்சத்திரங்கள், சூரியன் போன்ற நட்சத்திரங்கள், 10,000 கோடி கோள்கள், பூமி போன்ற கோள்கள் இவ்வளோ இருக்குது. சரியா? ஸோ அதனால தான் சொன்னேன் இல்லையா, கற்பனை செய்வதற்கே மிக சிரமப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் பிரபஞ்சம்.
அதற்குள்ள நம்ம இருக்கோம்னா எவ்வளவு துகள் போல இருக்கோம்ன்றது வியப்பா இருக்கு. சோ கோள்களை பத்தியும் நட்சத்திரங்களை பத்தியும் ரொம்ப அழகா சொன்னீங்க. இவை எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படின்ற ஏதேனும் கணக்கு இருக்குங்களா sir?
Number of stars, number of planets பற்றி பார்த்தோம். எவ்வளோ தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு சின்ன கற்பனை குதிரையை தட்டி விட்டு பார்த்தீங்கன்னா, பூமியிலிருந்து மேகங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ உயரத்தில் இருக்குது? குறைந்தபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர்லேருந்து 8 கிலோமீட்டர் உயரத்தில் மேகங்கள் பறந்துட்டுருக்கு. மேகங்களுக்கு மேலே ஏரோப்ளேன் போகுது. அது ஒரு 8லேருந்து 12 கிலோமீட்டர் உயரத்தில் ஏரோப்ளேன் பறக்குது. சரியா? அதை தாண்டி இன்னும் போனீங்கன்னா ஸ்பேஸ்ங்கிறது எங்கே தொடங்குதுன்னு சொன்னால் 100 கிலோமீட்டர் உயரம், பூமியிலிருந்து 100 கிலோமீட்டர் உயரம். அது வந்து கார்மன் லைன் அப்படின்னு ஒரு லைன் சொல்லுவாங்க, ஒரு கற்பனை லைன். அதுக்கு மேலே போயாச்சுன்னா என்ன, சுவாசிக்கிறது சிரமம், அந்த மாதிரி நம்முடைய கிராவிட்டியோட அளவு ரொம்ப அபூர்வமாயிடும். ஸோ இதையெல்லாம் கொண்டதான் கார்மன் லைன். அது வந்து 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதுக்கு மேலே நம்முடைய பூமியிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு அதிசயம் பறந்துட்டுருக்கு. international space station சொல்லுவோம் இல்லையா? மனிதன் உருவாக்கிய மிக விலை உயர்ந்த பொருள் international space station. 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி உருவாக்கியிருக்கிறாங்க. அது வந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் பறக்குது. பூமியிலேருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் பறக்குது. இன்னும் இதை தாண்டி போகும்போது நிலா, சந்திரன் 3 எங்கே இருக்குது? 4 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் நிலா இருக்குது. சூரியன் 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பூமியிலேருந்து 15 கோடி கிலோமீட்டர். இது வந்து ஏயுன்னு சொல்லுவாங்க. இந்த 15 கோடி கிலோமீட்டருங்கிறது ஒரு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட். பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரம் அந்த 15 கோடி கிலோமீட்டர் ஒரு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட். ஸோ மற்ற கோள்கள்லாம் எவ்வளோ தூரத்தில் இருக்குங்க பார்க்க எவ்வளோ அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தொலைவில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இது வரைக்கும் நம்ம பூமியிலிருந்து சூரியன் வரை உள்ள தூரத்தை பார்த்தோம். இப்போ இன்னும் பிரம்மாண்டத்தை பார்க்கணும்னா சூரியன்லேருந்து புறப்பட்டு பார்க்கலாம். சரியா? இப்போ சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள் மெர்க்குரி. மெர்க்குரி வந்து 6 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. சூரியனிலிருந்து 6 கோடி கிலோமீட்டரில் மெர்க்குரி சுற்றிட்டு இருக்குது. அடுத்து பூமி 15 கோடி கிலோமீட்டர், சூரியனிலிருந்து 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் சுற்றிட்டு இருக்குது. சூரிய குடும்பத்தின் கடைசி கோள் நெப்டியூன். அது எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு சொன்னால் சூரியனிலிருந்து 450 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் கடைசி கோளான நெப்டியூன் சுற்றிட்டு இருக்குது. இன்னும் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கியூப்பர் பெல்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சூரிய மண்டலத்தில் இருக்குது. அது வந்து 450 கோடி கிலோமீட்டர்லேருந்து 750 கோடி கிலோமீட்டருக்குள்ளே அந்த பெல்ட் சுற்றிட்டு இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு எட்ஜு மாதிரி எடுத்துக்கலாம். பட் இதுக்கப்புறம் ஒரு பிரம்மாண்டம் இருக்குது. அந்த பிரம்மாண்டத்தோட பேர் ஊர்ட் கிளவுட். இந்த ஊர்ட் கிளவுடுங்கிறது ஒரு பனிப்பாறைகள் நிறைந்த ஒரு மேக வட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். அது மிக பிரம்மாண்டமானது. அது வந்து அதோட எல்லை சூரியனிலிருந்து 15 லட்சம் கோடி கிலோமீட்டர். சரியா? இதுதான் ஆல்மோஸ்ட் சோலார் சிஸ்டத்தோட எண்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ இது ரேடியஸ் 15 லட்சம் கோடி. ஸோ விட்டம்னு எடுத்துட்டிங்கன்னா சூரிய குடும்பத்தோட விட்டம் 30 லட்சம் கோடி கிலோமீட்டர். சரியா? அது லைட் இயர்ஸில் சொல்கிறதா இருந்தால் 3 லைட் இயர்ஸ். என்ன லைட் இயர்ங்கிறது என்ன? ஒளியின் வேகத்தில் பயணித்தால் ஓராண்டு அப்படிங்கிறது தான். ஒளியின் வேகம் எவ்வளவு? ஒரு செகண்டில் 3 லட்சம் கிலோமீட்டர். இவ்வளோ அந்த ஒரு நொடியில் 3 லட்சம் கிலோமீட்டர் பறக்கணும். அப்படி பறந்தா சூரிய குடும்பத்தை நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு 3 வருஷம் ஆகும். இதுதான் சூரிய குடும்பத்துடைய விட்டம். சரியா? இதை தாண்டி நம்முடைய கேலக்சி இருக்கு இல்லையா, மில்கி வே கேலக்சி, இதனுடைய விட்டம் 1 லட்சம் லைட் இயர்ஸ். ஸோ ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் நாம் பறந்தால் நம்முடைய கேலக்சியை ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டுக்கு போகிறதுக்கு 1 லட்சம் ஆண்டுகள் ஆகும் பயணிக்கணும். சரியா? இது மில்கி வே கேலக்சி. இதை தாண்டி ஒட்டுமொத்த UNIVERSE அதனுடைய விட்டம்னு எடுத்துட்டிங்கன்னா 9300 கோடி லைட் இயர்ஸ். ஏன்னா நம்முடைய கேலக்சிக்கு 1 லட்சம் லைட் இயர். நம்முடைய என்டையர் UNIVERSE கிராஸ் பண்ணோம்னா ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டு போகிறதுக்கு இந்த வேகத்தில் ஒரு நொடியில் 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் போனால் 9300 கோடி ஆண்டுகள் ஆகும். ஸோ இதுதான் தூரத்தை வைத்து கணக்கிடுவதாக இருந்தால் பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்டம்.
சூரிய குடும்பம் பற்றி நம்ம ரொம்ப அழகா அந்த தூரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சூரிய குடும்பத்திலிருந்து வெளியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னா எது, அது எவ்வளவு தூரத்துல இருக்குன்ற விவரங்கள் சொல்லுங்க சார்.
சூரிய குடும்பத்துக்கு வெளியில் நமக்கு அருகில் நட்சத்திரம் ப்ராக்சிமா சென்டாரி. ப்ராக்சிமா சென்டாரி வந்து 4.2 லைட் இயர்ஸ் தூரத்தில் இருக்கு. அதாவது ஒரு நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பறந்தால் அந்த நட்சத்திரத்தை சென்று நாம் சேர்வதற்கு 4.2 வருஷம் ஆகும். இதுதான் 4.2 லைட் இயர்ஸ் தூரத்தில் ப்ராக்சிமா சென்டாரி இருக்கு.
ஸோ பிரபஞ்சம் பத்தி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுட்டு வரோம். எல்லோருமே ஆவலா தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், பிரபஞ்சத்துக்கு என்ன வயசாகுது, பிரபஞ்சத்தினுடைய வயது என்ன?
நம்ம பிக் பேங் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிக் பேங் பாயிண்ட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள தூரத்தை கணக்கிட்டு தான் பிரபஞ்சத்தினுடைய வயதை கணக்கிடுகிறார்கள். அப்படி பார்க்கும்போது 1380 கோடி ஆண்டுகள், அல்லது சுமாராக சொல்றதா இருந்தால் 1400 கோடி ஆண்டுகள். ஒரு ஆண்டு இல்லை, ரெண்டு ஆண்டு இல்லை, கோடி ஆண்டல்ல, 1400 கோடி ஆண்டுகள் அப்படிங்கிறதான் பிரபஞ்சத்தினுடைய வயது பற்றிய இன்றைய கணிப்பு. ஏன்னா இன்னும் சயின்ஸ் வளர்ந்துட்டே இருக்கு, ஆய்வுகள் அதனுடைய தரம் உயர்ந்து கொண்டே போகுது. இன்றைய கணிப்பின்படி 1400 கோடி ஆண்டு
ஆண்டுகள். நமக்கு முன்ன பல ஆண்டுகளாக பிரபஞ்சம் இருக்கு. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். இப்போ இந்த டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, கரும் பொருள், கரும் சக்தி அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய விளக்கம் சொல்லுங்க சார்.
இது வந்து இன்னும் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் ஒரே விஷயம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, பிரபஞ்சத்தினுடைய தொகுப்பில் கிட்டத்தட்ட 95% டார்க் மேட்டர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நாம் வந்து எல்லா பொருட்களுக்கும் அடிப்படை அணுன்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த அணு தாண்டி இன்னொரு சக்தி இருக்குது, இன்னொரு பொருள் இருக்குது, அதுதான் பிரபஞ்சத்தை மொத்தமாக அடைச்சிட்டு இருக்குது. நமக்கு தெரிந்த இந்த அணு பேஸ்ட் கண்டென்ட் அப்படிங்கிறது வெறும் 4.5% தான், 5%க்குள்ளதான் அப்படிங்கிறாங்க. 95% டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி அப்படிங்கிறது. அதுக்கு பேரே டார்க்னே வச்சிருக்கிறாங்கன்னா இன்னும் அதை பற்றிய மிஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கு, இன்னும் ஆய்வு செய்யப்பட வேண்டியிருக்குங்கிறது.
ஸோ இந்த பிரபஞ்சம் பத்தியும் இந்த அண்டம் பத்தியும் நம்ம கேள்விப்பட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரோம். இது எப்படி ஃபார்ம் ஆச்சு சார்? இது எப்படி உருவாகி இருக்கலாம் அப்படின்றத கணிச்சிருக்காங்க.
மிக மிக சிரமமான ஒரு கேள்விதான். பட் இன்றை வரை நிறைய space சயின்டிஸ்ட் ஒத்துக்கொண்ட ஒரு தியரி அப்படின்னு சொன்னால் பிக் பேங் தியரி. நம்ம சொன்ன மாதிரி இந்த 1400 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறு சக்தி மிக்க ஒரு பெட்டகமாக பிரபஞ்சம் இருந்ததா கருதுறாங்க. சிங்குலாரிட்டின்னு சொல்றாங்க. அந்த சிங்குலாரிட்டி வெடித்து சிதறிதான் பிரபஞ்சம் இன்னும் விரிவடைந்து கொண்டே போகுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு மோஸ்ட்லி அக்செப்டட் தியரி. இந்த தியரி இன்னும் மாறலாம், விரிவுபடலாம். பட் இன்றைக்கு வரைக்கும் அக்செப்டட் தியரின்னு சொன்னால் பிக் பேங் தியரி தான். 1400 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பிரபஞ்சம் ஒரே பெரிய என்ன ஒரு ஒடுங்கிய ஒரு சக்தி மிக்க ஒரு சிங்குலாரிட்டியா இருந்தது அப்படிங்கிறதான் இன்றைக்கு வரைக்கும் கூடிய கான்செப்ட்.
இப்போ எல்லாமே நம்ம ஆரம்பிக்கிறது பிக் பேங் தியரியில இருந்து தான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த பிக் பேங் தியரிக்கு முன்ன என்ன இருந்திருக்கலாம்?
பிக் பேங் நிகழ்வதற்கு முன்பு பிரபஞ்சம் எப்படி இருந்தது அப்படிங்கிற கேள்வி ஒரு மிகப்பெரிய கேள்விதான். இன்னைக்கு வரைக்கும் விடை தேடப்படக்கூடிய கேள்விதான். சிலர் என்ன சொல்றாங்கன்னா, most famous physicist Stephen Hawking என்ன சொல்றாருன்னா, அதுதான் கடைசி அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நார்த் போல் போகிறோம், நார்த் போலுக்கு அப்புறம் என்னன்னு கேட்டால் எதுவுமே இல்லைங்கிறதான் அர்த்தம். அதே மாதிரி பிக் பேங் தான் ஆதி அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னும் சில சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு முன்னாடி சில பூம்ஸ் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் அந்த பேங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல சில ஆய்வுகள் தேடல்கள் தொடருது. ஆனால் எல்லாரும் அக்செப்ட் பண்றது பிக் பேங்க்கு முன்பு ஒரு சிங்குலாரிட்டி இருந்தது, அந்த சிங்குலாரிட்டியோட எக்ஸ்பென்ஷன் தான் நான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரபஞ்சம் அப்படிங்கிறதான் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ இந்த உலகத்துல வந்து எல்லாமே எல்லா பொருள்களுமே மனிதர்களால உருவாக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்றோம். மனிதர்கள் வந்து ஒரு எனர்ஜியால படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றோம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த UNIVERSE, இந்த பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டதா?
பிரபஞ்சம் படைக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி நீண்ட காலமாக மனிதர்களுடைய கேள்வி தான். அதில் பல்வேறு தியரிஸ் இருக்குது. மதங்கள் பெரும்பாலும் எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா, யாரோ ஒருவர் படைத்ததா சொல்லுது. பட்டு இந்த கான்ட்ரவர்சிஸ்க்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் அல்லது ஒரு கோட்பாடுன்னு சொன்னால், 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு கெமிஸ்ட் ஆண்டோயின் லவாய்சியர் அவர் சொன்ன ஒரு கோட்பாடு. அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடு. சயின்ஸோட பேஸே தான். என்ன சொல்றதுன்னா, matter can neither be created nor be destroyed. ஒரு பொருளை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒன்று வந்து இன்னொன்றா மாற்றலாம். ஒரு தீக்குச்சி இருக்குது, அதை சாம்பல் ஆக்கிடலாம். சாம்பல் வந்து ஒரு செடியோட எருவாக மாறலாம். அந்த செடி வளரலாம், அது விதை தரலாம். இந்த மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஒரு தீக்குச்சி இல்லாமல் பண்ணிட முடியாது, வெற்றிடமாக பண்ண முடியாது. அதனால் மேட்டரோட நேச்சரே என்னன்னா, it can neither be created nor be destroyed அப்படிங்கிறார். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபஞ்சம் காலம் காலமாக இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்று வரை ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச்.
நிச்சயமா இந்த பிரபஞ்சம் பற்றி நாம் அறிந்தும் அறியாமலும் பல தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டே தான் வந்துகிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய புரிஞ்சுக்கணும். நிறைவா இது எல்லாவற்றையும் இப்ப நம்ம பேசின எல்லாவற்றையும் தொகுத்து மாணவர்களுக்காக சொல்லும் பொழுது மிக சிறப்பா இருக்கும்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரபஞ்சம் தோன்றி 1400 கோடி ஆண்டுகள் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி கேலக்சிஸ் யூனிவர்ஸில் இருக்கு. சரியா? மில்கி வே கேலக்சி மாதிரி 2 லட்சம் கோடி கேலக்சிஸ் இருக்கு. மில்கி வே கேலக்சியில் மட்டும் 10,000 கோடி நட்சத்திரங்கள், சூரியனை போன்ற நட்சத்திரங்கள், 10,000 கோடி கோள்கள், பூமியை போன்ற கோள்கள் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மில்லியன் பில்லியன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி செக்ஸ்டில்லியன் ஒரு வேர்டு இருக்குது. 200 செக்ஸ்டில்லியன் ஸ்டார்ஸ், 200 செக்ஸ்டில்லியன் பிளானட்ஸ் இருக்குது. இந்த செக்ஸ்டில்லியன்கிறது இப்போ 200 செக்ஸ்டில்லியன்னா 200 போட்டு 21 ஜீரோ போடணும், அதுதான் செக்ஸ்டில்லியன். ஒரு கோடிக்கு 7 ஜீரோ. ஸோ 3 முறை 7 7 போடணும். இன்னும் சொல்லப்போனால் 200 கோடி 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 நட்சத்திரங்கள், 200 கோடி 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 கோள்கள், இவ்வளோ இருக்குது. ஸோ இவ்வளவு பிரம்மாண்டம் கொண்டது நம்முடைய UNIVERSE. தூரம்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், நம்முடைய சோலார் சிஸ்டம் 3 லைட் இயர்ஸ் கொண்டது. நம்முடைய கேலக்சியான மில்கி வே கேலக்சி 1 லட்சம் லைட் இயர் கொண்டது. நம்முடைய UNIVERSE 9300 கோடி லைட் இயர்ஸ் கொண்டது. ஸோ இத்தனை பிரம்மாண்டம் கொண்டது UNIVERSE. ஸோ பிரம்மாண்டம் என்ற வார்த்தைக்கு ஒரே பொருள் பிரபஞ்சம்தான். இந்த பிரபஞ்சத்தில் ஒரே பேரதிசயம் நம்முடைய பூமிக்கோள். ஏன்னா இவ்வளோ கோள்கள் இருக்குது, இவ்வளோ நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு தெரிந்தவரை உயிர்கள் இருப்பதும், அதுவும் ஒரு மிக ஹைலி இவால்வ்டு ஹியூமன் பீயிங்ஸ் இருக்கிறதும் நம்முடைய பூமியில் தான். ஏன்னா அந்த அளவு ஒரு ஸ்பெஷல் பிளானட் பூமி. ஸோ பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டத்தையும் தெரிந்து கொண்டோம், பூமியின் சிறப்பையும் தெரிந்து கொண்டோம். இனி அடுத்தடுத்து வரும் பல்வேறு எபிசோட்ஸில் ஒன்னொன்னையும் பற்றி விரிவாக பார்க்கலாம்.
நிச்சயமா இந்த பகுதி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.